அம்மா, இந்த வாட்டர் கேன்ல இருக்க தண்ணீர் ரொம்ப சுவையா இருக்கே, எங்கம்மா வாங்குனீங்க?
நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸில் தான்.
அக்ஷய வாட்டர் can சர்வீஸா எங்கம்மா இருக்கு?
காவிரி நதிக்கரையில் இருக்க ஊஞ்சலூரில் தான் இருக்கு நம்ம அக்ஷயம் வாட்டர் can service. உணவு கட்டுப்பாட்டு வாரியத்தோட ISI அங்கீகாரம் பெற்றது. சுத்தமான மற்றும் சுகாதாரமான முறையில் தயாராகி வருது அக்ஷயா குடிநீர். அது மட்டும் இல்லை, பாதுகாப்பான முறையில் அவங்களே டோர் டெலிவரியும் செஞ்சிடுறாங்க. 24x7 service அவைலபிலிட்டியும் இருக்கு.
ஐ சூப்பர்மா! அப்ப நாம இனிமேல் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாமா?
சரியா சொன்ன, அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் சொல்றேன், கேட்டுக்க. போட்டதை கொடுக்கும் அக்ஷய பாத்திரம் மாதிரி கேட்டது கிடைக்கும் நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸில். நமக்கு எந்த அளவு வாட்டர் கேன்ஸ் தேவையோ அந்த அளவில் வாட்டர் பாட்டில்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஏஜென்சியும் எடுத்து செய்ய முடியும்.
சூப்பர்மா!
அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்க, ஏஜென்சி பெற நிறுவனர் பாரத் ஹோட்டல் ரகு அவர்களின் 9443840015 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அக்ஷயா ஆக்ரோ ட்ரேடர்ஸை நாடுங்கள், ஏஜென்சியை பெறுங்கள். அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்குவீர், ஆனந்தமாய் தாகம் தீர்த்து கொள்வீர். Akshayam water cans, Akshayam water cans.
Sivagiri FM radio நேயர்கள் அனைவருக்கும் இதன் அமைப்பாளர் கே. முருகபூபதியின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இப்போ நம்ம ரேடியோ வந்துங்க இப்போ வெள்ளோட்ட ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதனுடைய முறையான ஒளிபரப்பு வந்துங்க வரக்கூடிய சித்திரை மாதம் பௌர்ணமி அன்னைக்கு முழு நிலவு நாளில் நம்ம தேருக்கான திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய அதே நேரத்தில் தான் நம்முடைய முறையான ஒளிபரப்பை வந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி உயர்மட்ட குழு மூலமாக நிர்வாகத்தின் மூலமாக முடிவு பண்ணியிருக்கிறோம். அதனை முன்னிட்டுங்க 2 நாட்களுக்கு முன்னதாக, அதாவது நம்முடைய திறப்பு விழா வந்து 12/5, நம்ம வந்து 10/5 அன்னைக்கே ஒரு தொடக்க விழா வச்சு நிறைய விஐபிலாம் வர சொல்லி அவங்க எல்லாருடைய வாழ்த்துறைகளோட தொடக்க விழா நடத்த போகிறோம். அதுக்கு வந்துங்க நம்ம அதை முன்னிட்டு ஒரு பட்டிமன்றமும் மக்கள் முன்னாடி நடத்தி அதையும் ரெக்கார்டிங் பண்ணி ஒளிப்பதிவு பண்ணி நம்ம அதை வந்து மேலே வந்து அப்லோட் பண்ணுறதா திட்டங்க. அதற்கான விழா வந்துங்க 10/5/2025 சனிக்கிழமை மாலை அருள்மிகு வேலாயுத சுவாமி தேர்த்திடல் அருகில் அமைந்துள்ள விழா மேடையில் நடைபெற உள்ளதுங்க. அதுக்காக உங்களை வந்து ஒவ்வொருத்தரையும் நேரில் அழைக்கலாம் அப்படின்னு இருந்தாலும் கூட இருவருக்குமான நேர வித்தியாசம், நேர சிரமங்களை அடிப்படையில் இப்போ இந்த மாதிரி இணையத்து மூலமாகவே ஆன்லைன் மூலமாகவே உங்களை ஒவ்வொருத்தரையும் நான் வந்து முழுமையான மனதோட குடும்பத்தின் சார்பாக அழைப்பு விடுக்கிறோம். தயவு கூர்ந்து குடும்பத்தில் உள்ள அனைவரோடும் இந்த விழாவிற்கு, பட்டிமன்ற விழாவிற்கும் தொடக்க விழாவிற்கும் தாங்கள் குடும்பத்தோடு வருகை தந்து சிறப்பிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோளுங்க. உயர்மட்ட குழு சார்பாக கே. முருகபூபதி, அமைப்பாளர், சிவகிரி FM ரேடியோவிற்காக. வணக்கம்.
நமது சிவகிரியில் Aadhavan Opticals and Vision Care Centre, புதிய பஸ் நிலைய வளாகம், சிவகிரி. கம்ப்யூட்டர் முறையில் கண் பரிசோதனை செய்யப்படும். பள்ளி மாணவர்களுக்கு சிறப்பு சலுகையும் உண்டு. Aadhavan Opticals and Vision Care சென்டரில் கம்ப்யூட்டர் முறையில் கண் பரிசோதனை செய்து கிட்ட பார்வை மற்றும் தூர பார்வைகளுக்கு கண் கண்ணாடிகள் பொருத்தப்படும். இங்கு கலர் மற்றும் பவர் கான்டாக்ட் லென்ஸ்கள் பொருத்தப்படும். Aadhavan Opticals and Vision Care சென்டரில் அனைத்து கம்பெனி UV 400 cooling glass மற்றும் ஆட்டோ கூலிங் கிளாஸ்கள் கிடைக்கும். Aadhavan Opticals and Vision Care சென்டரில் அனைத்து விதமான கம்பெனி பிரேம் மற்றும் லென்ஸுகள் கிடைக்கும். கண்புரை மற்றும் சிகிச்சைகளுக்கு மிகச் சிறந்த ஆலோசனைகள் வழங்கப்படும். Aadhavan Opticals and Vision Care சென்டரின் உரிமையாளர், பார்வைத்திறன் பரிசோதகர், அரசு மருத்துவமனையில் பல ஆண்டுகள் பணிபுரிந்தவர் பி. ஞானசேகரன். கைபேசி எண் 9865164641.
சிவகிரி FM ரேடியோ இணைய வானொலி செய்திகளுக்கு 94 86 39 31 97. செல்போனில் உள்ள கூகுள் பிளே ஸ்டோரில் சிவகிரி FM ரேடியோ என தேடி பதிவிறக்கம் செய்து கேட்டு மகிழுங்கள். வாழ்த்துக்களுடன் சிவகிரி FM ரேடியோ இணைய வானொலி.
தங்களின் படைப்புகள் சிவகிரி FM ரேடியோவில் ஒளிபரப்பாக வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே. முருகபூபதி அவர்களின் 9486393197 என்ற எண்ணிற்கு தங்களின் படைப்புகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வையுங்கள்.
சிவகிரி FM ரேடியோ இணைய வானொலி செல்போனில் உள்ள கூகுள் பிளே ஸ்டோரில் சிவகிரி FM ரேடியோ என தேடி பதிவிறக்கம் செய்து கேட்டு மகிழுங்கள். செய்திகளுக்கு 9486393197 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். தங்களின் படைப்புகள் சிவகிரி FM ரேடியோவில் ஒளிபரப்பாக வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் 9486393197 என்ற எண்ணிற்கு தங்களின் படைப்புகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வையுங்கள்.
சிவகிரி FM ரேடியோ Google play ஸ்டோரில் கேட்போம். சிவகிரி FM ரேடியோ துவக்க விழா அழைப்பிதழ். நாள் 10/5/2025 சனிக்கிழமை, மாலை 7 மணி. இடம் அருள்மிகு வேலாயுத சுவாமி கோவில் விழா மேடை, சிவகிரி. தலைமை திரு கே ஆறுமுகம் XVM அவர்கள், வடமுகம். முன்னிலை திரு என் தங்கமுத்து அவர்கள், தென்முகம். திரு பரமு என்கிற எஸ் ஆறுமுகம் BA அவர்கள், முன்னாள் பேரூராட்சி தலைவர். வரவேற்புரை திரு SK Karthikeyan அவர்கள், பத்திரிகையாளர், அமைப்பாளர், நண்பர்கள் இலக்கிய வட்டம், சிவகிரி. வாழ்த்துரை திருமதி பிரதீபா கோபிநாத் MBA அவர்கள், தலைவர், சிவகிரி பேரூராட்சி. திரு மு வரதராஜன் BSc MA HTC அவர்கள், துணை பதிவாளர், பால்வளம் பணி நிறைவு. திரு ஆ கோபால் அவர்கள், துணைத் தலைவர், சிவகிரி பேரூராட்சி. நன்றி உரை திரு கே முருகபூபதி MCom MBA அவர்கள், அமைப்பாளர், சிவகிரி FM ரேடியோ குழுமம். சிவகிரி FM ரேடியோ துவக்க விழாவினை முன்னிட்டு சிறப்பு பட்டிமன்றம் நடைபெறவுள்ளது. தலைப்பு: கைபேசி சீர்படுத்துகிறதா சீரழிக்கிறதா? நடுவர் திரு SK Sadasivam அவர்கள், முதுபெரும் மேடை நாடக படைப்பாளி, சமூக முன்னேற்ற சிந்தனையாளர்.
கைபேசி சீர்படுத்துகிறது என்ற அணியினர் திருமதி தமிழருவி பா ஆனந்தி MA BEd அவர்கள், துணை இயக்குனர், சிவகிரி FM ரேடியோ. திருமதி அம்பிகா கோபிநாத் MSc MEd அவர்கள், திருமதி தேவிகலா சங்கர் MCA MPhil BEd அவர்கள், திரு SR Shanmugasundaram அவர்கள், TNTC பணி நிறைவு. திரு NV Mayilvaganan அவர்கள், கார் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர். கைபேசி சீரழிக்கிறது அணியினர் திருமதி ஜோதிமணி முருகேசன் MSc MPhil BEd அவர்கள், திருமதி சூரியபிரியா MCom CA MPhil அவர்கள், திருமதி கோமதி MA MPhil BEd அவர்கள், திரு கே கணேசன் அவர்கள், கணேஷ் ரிவைண்டிங் ஒர்க்ஸ் சிவகிரி, திரு கே பூபதி அவர்கள், கிருஷ்ணா லேத். நன்றி உரை திரு எஸ் சுசீந்திரன் MBA அவர்கள், நேரடி ஒளிபரப்பு ஊடகவியலாளர். இந்த நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர் ராஜேந்திரன் கல்வி குழுமம், CBSE and matric, Vadugapatti. அலைபேசி எண் 73 47 73 47 82. மற்றொரு எண் 73 47 73 47 83. சிவகிரி FM ரேடியோ துவக்க விழாவிற்கு அன்பிற்குரிய நேயர்கள் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். நன்றி.
ஈரோடு மாவட்டம் சிவகிரி FM ரேடியோவின் அமைப்பாளர் கே முருகபூபதியின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். சிவகிரி FM ரேடியோவில் ஒவ்வொருவரும் அறிவிப்பாளர் ஆகும் வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதுங்க, வாட்ஸ்அப்பில் 94 863 93 197 அப்படிங்கிற நம்பருக்குங்க உங்களுடைய குரல் வழி பதிவுகளை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி வைத்தாலே போதும், நீங்கள் அறிவிப்பாளர் ஆக முடியும். உங்களுக்கு தெரிந்த, படித்த, பிடித்த துணுக்குச் செய்திகளை, உள்ளூர் செய்திகளை, வாழ்த்து செய்திகளை நீங்கள் இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பினால் அவை சிவகிரி FM ரேடியோவில் பாடலுக்கு இடையில் அறிவிப்பாளராக உங்களது குரல் பதிவு செய்யப்பட்டு ஒளிபரப்பு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாய்ப்பினை பயன்படுத்த அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். கே. முருகபூபதி, அமைப்பாளர், சிவகிரி FM ரேடியோ. வணக்கம்.
சிவகிரி FM ரேடியோ அன்பிற்குரிய நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். சித்திரை மாதம் முழு நிலவு நாளில் 12/5/2025 திங்கட்கிழமை அதிகாலை உள்ளூர் இணைய வானொலி சேவையை தொடங்குகிறோம். தற்போது வெள்ளோட்ட ஒலிபரப்பு நடைபெறுகிறது. இதை முன்னிட்டு தங்களது வாழ்த்துரையை சிவகிரி FM ரேடியோவில் ஒலிபரப்புவதற்கு நாங்கள் ஆவலுடன் காத்திருக்கிறோம். எனவே உங்களது வாழ்த்துரையை எங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணான 9486393197 என்ற சிவகிரி FM ரேடியோவின் நிர்வாக எண்ணிற்கு உங்களுடைய குரல் வழிப்பதிவுகளை வாழ்த்துரையாக அனுப்பி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு நற்செய்தி. நமது சிவகிரி FM ரேடியோவின் மாபெரும் துவக்க விழா வருகின்ற மே மாதம் 10ஆம் நாள் சனிக்கிழமை இரவு 7 மணி அளவில் நமது சிவகிரி வேலாயுதசாமி கோவில் விழா மேடையில் நடைபெற உள்ளது. இவ்விழாவினை தலைமையேற்று நடத்தி தர இருப்பவர் திரு கே ஆறுமுகம் XVM அவர்கள் வடமுகம். முன்னிலை வகிக்க இருப்பவர்கள் திரு என் தங்கமுத்து அவர்கள் தென்முகம் மற்றும் திரு பரமு என்கின்ற எஸ் ஆறுமுகம் அவர்கள் பேரூராட்சி முன்னாள் தலைவர். வரவேற்புரை நல்க இருப்பவர் திரு எஸ் கே கார்த்திகேயன் அவர்கள் பத்திரிகையாளர், நண்பர்கள் இலக்கிய வட்ட அமைப்பாளர், சிவகிரி. வாழ்த்துரை வழங்க இருப்பவர்கள் திருமதி பிரதீபா கோபிநாத் MBA அவர்கள் சிவகிரி பேரூராட்சி தலைவர் மற்றும் திரு மு வரதராஜன் BSc MA HDC அவர்கள் துணை பதிவாளர் பால்வளம் பணி நிறைவு மற்றும் திரு அ கோபால் அவர்கள் துணைத் தலைவர் சிவகிரி பேரூராட்சி. நன்றியுரை நல்க இருப்பவர் திரு கே முருகபூபதி MCom MBA அவர்கள் சிவகிரி FM ரேடியோ குழுமத்தின் அமைப்பாளர். இம்மாபெரும் நிகழ்வினை முன்னிட்டு சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற உள்ளது. பட்டிமன்றத்தின் தலைப்பு கைபேசி சீர்படுத்துகிறதா சீரழிக்கிறதா? நடுவர் திரு எஸ் கே சதாசிவம் அவர்கள் முதுபெரும் மேடை நாடக படைப்பாளி, சமூக முன்னேற்ற சிந்தனையாளர்.
கைபேசி சீர்படுத்துகிறது அணியினர் தமிழருவி திருமதி ப. ஆனந்தி MA BEd அவர்கள், சிவகிரி FM ரேடியோ துணை இயக்குனர். திருமதி அம்பிகா கோபிநாத் MSc MEd அவர்கள், திருமதி தேவிகலா சங்கர் MCA MPhil BEd அவர்கள், திரு SR Shanmugam அவர்கள் TNTC பணி நிறைவு, திரு NV Mayilvaganan அவர்கள் கார் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர். கைபேசி சீரழிக்கிறது அணியினர் திரு ஜோதிமணி முருகேசன் MSc MPhil BEd அவர்கள், திருமதி சூரியபிரியா MCom CA MPhil அவர்கள், திருமதி கோமதி MA MPhil BEd அவர்கள், திரு கே கணேசன் அவர்கள், கணேசன் ரீவைண்டிங் ஒர்க்ஸ் சிவகிரி, திரு கே பூபதி அவர்கள், கிருஷ்ணா லேத். பட்டிமன்றத்தின் நன்றியுரை நல்க இருப்பவர் திரு எஸ் சுசீந்திரன் MBA அவர்கள், நேரடி ஒலிபரப்பு ஊடகவியலாளர். இம்மாபெரும் நிகழ்ச்சிகளை இணைந்து வழங்குபவர்கள் ராஜேந்திரன் கல்விக் குழுமம், வடுகபட்டி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமது கிராமத்திலே இருந்து உலகம் முழுவதும் ஒளிபரப்பக்கூடிய சிவகிரியின் FM ரேடியோ என்கின்ற ஒரு ஒளிப்பதிவு மிட்டற்ற மகிழ்ச்சியும் மனதிற்கு ஆனந்தமும் தருகின்றது. தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் குலாளர் சங்கத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். என்றும் உங்களின் அன்புடன் எஸ். கனகராஜ், மாவட்ட தலைவர், முகாசி அனுன்பள்ளி, ஈரோடு மாவட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இயங்கி வரும் வேல் டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட்டின் ஆசிரியர் நடராஜன் பேசுகிறேன். சிவகிரியின் புதிய முயற்சியாக சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப் குழுவுமானது மிகச் சிறப்பாக செயல்பட்டு அது தனது FM வானொலி சேவையும் துவங்கியிருப்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. மேன்மேலும் வளர எமது மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி.